இந்த ரீடிங் யாருக்காக? வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு உங்களுடைய முன்னாள் துணை, அதாவது எக்ஸோட நாடகம் அவங்களுக்கு எதிராகவே திரும்பிடுச்சு. இப்போ அவங்க வருத்தத்துல இருக்காங்க, நீங்க புகழின் உச்சத்துல மின்னுறீங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க சில சைன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்ச நாளா வந்து உங்களுடைய விண்டோ கிட்ட வரும் சிட்டுக்குருவி, இல்லைன்னா வந்து இந்த பேரான டவ், அதாவது புறாக்களை நீங்க பார்த்திருக்கலாம். ராயல் ப்ளூ, மெரூன் கலர், அப்புறமா ஓல்டு கீஸ், இல்லைன்னா வந்து துருப்பிடிச்ச அந்த காயின்ஸ், இதெல்லாம் எதிர்ச்சியா நீங்க பார்த்திருக்கலாம். ஏஞ்சல் நம்பர்ஸ்ல 11 11 222 அப்படி இல்லைன்னா 444 அப்படிங்கிறத அடிக்கடி கடிகாரத்திலேயோ இல்லை வண்டியிலையோ நீங்க பார்த்திருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய மனநிலை ஒரு குழப்பமான சூழல்ல இருந்து வெளியே வந்து உங்களை நீங்களே செதுக்கி கொண்டிருக்கிற நிலையில இருக்கிறீங்க. ஒரு பக்கம் கடந்த கால கசப்புகள்லாம் இருந்தாலும் மறுபக்கம் நடந்ததெல்லாம் நல்லதுக்கே அப்படிங்கிற தெளிவு உங்களுக்குள்ள பிறக்க தொடங்கிருச்சு. உங்களுடைய பழைய எனர்ஜியை திரும்ப பெற முயற்சித்துட்டு இருக்கீங்க. டேரோ கார்ட்ஸ்ல என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். இந்த ரீடிங்ல உங்களுடைய தற்போதைய சூழல், அப்புறம் உங்களுடைய எக்ஸ் சந்திக்கும் விளைவுகள்லாம் விளக்கமா சொல்ல போறேன். Knight of Cups, Knight of Swords. உங்கள் துணை ஒரு காலத்துல மிக வேகமா உங்கள் வாழ்க்கையில வந்து உணர்ச்சிகரமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்காரா? ஆனா அதே வேகத்துல ஈகோ அண்ட் தேவையில்லாத வார்த்தைகளால விரிசலை ஏற்படுத்தியிருக்காரா? Nine of Wands, Seven of Wands வந்து நீங்க நீண்ட காலமா உங்கள் உறவை காப்பாற்ற போராடிட்டு இருந்திருக்கீங்க, எதிர்ப்புகளை மீறி நின்றிருக்கீங்க. ஆனா இப்போ அந்த போராட்டத்தை விட்டுட்டு உங்கள் மீது கவனம் செலுத்த தொடங்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அடுத்ததா Judgement. இதுவே ஒரு முக்கியமான கார்டா சொல்லலாம். காலம் இப்போ உங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்குங்க. அவர் உங்களை காயப்படுத்த நினைத்து செஞ்ச காயங்கள்லாம் இப்போ அவர் பக்கமே திரும்பிடுச்சு. ஒரு கர்மா ரீதியான சுழற்சி இங்கே முற்று பெறுகிறது. அடுத்ததா லவ்வர்ஸ் கார்டு. உங்கள் இருவருக்கும் இடையில இருக்க அந்த ஆழமான பிணைப்பை அவர் இப்போ மிஸ் செய்யறாருங்க. நீங்க இல்லாத அந்த அந்த பிளாங்க் ஸ்பேஸை யாராலுமே நிரப்ப முடியாது அப்படிங்கிறத அவர் ஃபீல் பண்ண தொடங்கிட்டாரு. அடுத்ததா சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் ரிவர்ஸ் வந்திருக்கு. வருத்தத்திலிருந்து அவ்வளவு எளிதில் வெளியே வர முடியாம அவர் தவிக்கிறார். உங்க நினைவுகளை அவரை ஒரு சுழல்ல சிக்கி வச்சது மாதிரி வாட்டுதுங்க. சுருக்கமா சொல்ல போனா நீங்க அமைதியா உங்க பாதையில முன்னேறதால அவருக்கு மிகப்பெரிய தண்டனையா அதுவே மாறி இருக்கு. நீங்க ஷைன் ஆக ஆக அவருடைய ரெக்ரெட்டும் அதிகமாகுது. ஆரம்பத்துல உங்களுடைய எக்ஸ் உங்களை ஒரு மேஜிக் மாதிரி ஈர்த்திருக்காரு. அது ஒரு அழகான கனவு மாதிரி இருந்தது. அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே வெறும் வார்த்தைகளாகவே நின்னுடுச்சு அப்படிங்கிறத காலம் இப்போ உணர்த்துது. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் கார்டு என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ரொம்ப கோபமாகவும் அவசரமாகவும் ஒரு முடிவை எடுத்து உங்களை விட்டு விலகியிருக்காரு. அந்த பிரிவின் போது நீங்க அடைந்த மனவேதனை சொல்லில் அடங்காதது. ஆனா அதுதான் உங்களை இன்னைக்கு பலசாலியா மாற்றிருக்கு. நீங்க இந்த உறவுக்காக 9 ஆஃப் வான்ஸ் கார்டு போல இறுதி வரைக்கும் தற்காப்புடன் போராடி இருக்கீங்க. பலமுறை காயப்பட்ட போதும் நீங்க மீண்டும் மீண்டும் அந்த உறவை சரி செய்யவே முயற்சி செஞ்சிருக்கீங்க. ஆனா உங்களுடைய எக்ஸ் உங்கள் உணர்வுகளை ஒரு விளையாட்டா நினைச்சு அலட்சியப்படுத்திருக்காருங்க. அவர் வந்து உங்களை விட்டு சென்றதுனால நீங்க உடைஞ்சு போவீங்க அப்படின்னு அவரு தப்பு கணக்கு போட்டிருக்காரு. இப்போ காலம் தன் கணக்கை தீர்க்க தொடங்கிருச்சு. அததான் ஜட்ஜ்மெண்ட் கார்டு உணர்த்துது. நீங்க இல்லாம அவரு மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இன்று தனிமை அவரை வாட்டுது. நீங்க மெல்ல மெல்ல உங்களுடைய காயங்களிலிருந்து மீண்டு உங்களை அழகுபடுத்திக் கொள்ள தொடங்கிட்டீங்க. உங்களுடைய சமூக வலைதள பதிவுகள், அதாவது இன்ஸ்டா, FB அதெல்லாம் வந்து பேச்சோ நீங்க ஷைன் ஆறதெல்லாம் பார்த்து அது அவருக்கு கொஞ்சம் உறுத்தலா தான் இருக்கு. நீங்க வெற்றி அடைகிறத பார்க்கும்போது அவருக்கு ஒரு விதமான பொறாமையும் ஏக்கமும் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கூட வருதுங்க. The lovers card அவர் இழந்தது ஒரு சாதாரண நபர் அல்ல, ஒரு தூய்மையான அன்பை தான் அப்படிங்கிறத புரிய வைக்குது. இப்போ அவரு ரகசியமா உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதாவது அத வெளியே காட்டிக் கொள்றதில்ல. உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் அந்த ஒரு டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் அவரால் கண்டுபிடிக்க முடியலைங்க. 6 ஆஃப் Swords ரிவர்ஸ்டு வந்து என்ன சொல்லுதுன்னா, அவர் உங்களுடைய நினைவுகள்ல இருந்து தப்பிக்க முடியாமல் தவிக்கிறாருங்க. அவர் செஞ்ச தவறுகள் ஒவ்வொன்னும் இப்போ அவருடைய மனசாட்சிய தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கு. ஏன் இந்த முடிவை எடுத்தோம் அப்படிங்கிற குற்ற உணர்வு, கில்ட் அவரை தூங்க விடாம செய்யுது. நீங்க பழைய நிலைக்கு திரும்புவீங்க அப்படின்னு அவர் காத்திருந்தாரு. ஆனா நீங்க புதிய மனிதராக, மனுஷியாக உருவெடுத்து விட்டீங்க. நீங்க இப்போ உங்களுடைய கரியர் அப்புறமா ஒரு சுய முன்னேற்றத்துல காட்டும் வேகம் அவரை ஆச்சரியப்பட வைக்குது. 7 ஆஃப் வான்ஸ் கார்டு மாதிரி நீங்க இப்போ எதற்குமே அஞ்சாம உங்களுடைய எல்லைய வகுத்து கொண்டு முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய முன்னாள் துணையின், அதாவது பிரேக்கப் கேம் அவருக்கு பாதகமாவே முடிஞ்சு அவருக்கு மன உளைச்சலையும் தந்துருச்சு. பிரபஞ்சம் அவருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க தீர்மானிச்சிருச்சு. அதன் விளைவை அவர் அனுபவிக்கிறார். நீங்க இப்போ எமோஷனலா அவர் மீது எந்த ஒரு சார்பும் இல்லாம சுதந்திரமா இருக்கீங்க. இந்த தெளிவுதான் உங்களுடைய முகத்துல ஒரு புதிய பொலிவையும் தேஜஸையும் கொண்டு வந்திருக்கு. அவர் வந்து மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளும் எண்ணத்துலதான் இருக்காருங்க.
ஆனா அதற்கு அவருக்கு துணிவு கிடையாது. உங்களுடைய எனர்ஜி இப்போ மிகவும் உயர்வா இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணங்கள் உங்களை நெருங்க முடியாது. அவர் செஞ்ச அநீதிக்கு நியாயம் கிடைச்சிருச்சு. நீங்க இப்போ முழுமையான விடுதலையை உணர்றீங்க. உங்களுடைய எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. இந்த பிரிவின் வழிதான் உங்கள் வெற்றியின் அஸ்திவாரம். இந்த ரீடிங் உங்களுக்கு மன அமைதியை தரும் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய எனர்ஜியை உறுதிப்படுத்திக்க I am glowing and growing அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆற்றலை உறுதிப்படுத்துதல், அதாவது எனர்ஜி கிளைம், அதுக்கு அஃபர்மேஷன், அதாவது இதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அட்ராக்ட் பண்றதுக்கு கமெண்ட்ல I claim this energy with gratitude, இல்லைன்னா நான் இந்த நேர்மறை ஆற்றலை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பதிவிடுங்க. இன்றைக்கான அஃபர்மேஷன் என்னன்னா, கடந்த கால சுமைகளிலிருந்து நான் விடுதலை பெறுகிறேன். நான் தகுதியானவன், நான் வெற்றியாளன், என் வாழ்க்கை ஒளியால் நிறைந்துள்ளது. கூடவே சொல்லிக்கோங்க. இதுல முக்கியமான நோட் என்னன்னா, இது ஒரு பொதுவான ரீடிங் அப்படிங்கிறதுனால இதுல சொல்லப்படுற எல்லாமே அனைவருக்கும் 100% பொருந்தாம போகலாம். உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றவற்றை விட்டு விடுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில், அதாவது personal reading ஆலோசனைகள்லாம் தேவைப்பட்டனா முறையான டேரோ நிபுணரை அணுகி உங்களுடைய பிறந்த தேதி இல்லைன்னா ஜாதகப்படி விரிவான பலன்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.